தமிழகத்தின் பல்வேறு மாவட்டங்களில் அம்மா மக்கள் முன்னேற்றக் கழகத்தின் சார்பில் ஆலோசனைக் கூட்டம் நடைபெற்றது. இதில் நாடாளுமன்ற மற்றும் சட்டமன்ற தேர்தலில் கழக வேட்பாளர்களை வெற்றி பெறச் செய்ய ஆற்ற வேண்டிய களப்பணிகள் குறித்து ஆலோசனை நடத்தப்பட்டது. திருவாரூர் சட்டமன்றத்திற்கு உட்பட்ட கூத்தாநல்லூரில் கழக செயல் வீரர்கள் வீராங்கனைகளின் ஆலோசனைக் கூட்டம் மாவட்ட கழக செயலாளர் திரு எஸ் காமராஜ் தலைமையில் நடைபெற்றது. இந்த கூட்டத்தில் கழகத்திற்கு ஆதரவு தெரிவிக்கும் வகையில் ஆயிரக்கணக்கான இஸ்லாமியர்கள் மற்றும் கழக நிர்வாகிகள் உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர். கூட்டத்தில் பேசிய திரு எஸ் காமராஜ், பாஜகவிடம் அடகு வைக்கப்பட்ட அதிமுகவையும் மாண்புமிகு அம்மா அமைத்துக் கொடுத்த நல்லாட்சியையும் மீட்டெடுக்கக்கூடிய ஒரே தலைவர் கழக துணை பொதுச் செயலாளர் திரு TTV Dinakaran மட்டுமே என உறுதிபட தெரிவித்தார்.
அம்மா அமைத்துக் கொடுத்த இந்த அரசாங்கத்தையும் நீங்கள் அடகு வைத்திருக்கிறீர்கள். அடகு வைத்திருக்கிற அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தையும் அடகு வைத்திருக்கிற தமிழ்நாட்டு நிலவரங்களையும் தமிழக அரசையும் மீட்டெடுப்பதற்கு புறப்பட்டிருக்கிற ஒரே தலைவர் அண்ணன் TTV Dinakaran. அவர்களுக்கு நீங்கள் ஆதரவை கொடுக்க வேண்டும். உங்கள் உங்கள் ஆதரவு தான் நாங்கள் கேட்டு வந்திருக்கோம்.
திருவள்ளூர் மத்திய மாவட்ட Kazhagam சார்பில் வளசரவாக்கத்தில் உள்ள மாவட்ட கழக அலுவலகத்தில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் மதுரவாயல் பகுதி நூற்று நாற்பத்தி ஐந்தாவது வட்டத்திற்கு உட்பட்ட மாற்றுக் கட்சிகளைச் சேர்ந்த ஐம்பதற்கும் மேற்பட்டோர் கழகத்தில் தங்களை இணைத்துக் கொண்டனர். மத்திய மாவட்ட கழக செயலாளர் திரு லக்கி முருகன், மதுரவாயல் பகுதி கழக செயலாளர் திரு தியாகராஜன், மாவட்ட இளைஞரணி செயலாளர் திரு கராத்தே பாண்டியன் உள்ளிட்ட நிர்வாகிகள் இதில் கலந்து கொண்டனர்.
திருவள்ளூர் மத்திய மாவட்டம் மதுரவாயல் பகுதிக்கு உட்பட்ட நூற்றி நாற்பத்தஞ்சாவது வட்டக்கழகத்தில் வட்டத்திற்கு உட்பட்ட ஐம்பதுக்கு ஐம்பதுக்கும் மேற்பட்ட இளைஞர்கள் அதிமுகவில் இருந்து விலகி அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்தில் அண்ணன் திராவிட தலைவர் அண்ணன் TTV Dinakaran அவர்கள் தலைமையை ஏற்று தங்களை இணைத்து கொண்டனர்.
திருவண்ணாமலை மாவட்டம் கீழ்பெண்ணாத்தூர் தொகுதி ஓலைப்பாடி, சொரத்தூர் ஆகிய கிராமங்களில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் மாற்றுக் கட்சிகளைச் சேர்ந்த இருநூற்றுக்கும் மேற்பட்டோர் கழகத்தில் தங்களை இணைத்துக் கொண்டனர். தெற்கு மாவட்ட கழக செயலாளர் திரு எஸ் ஆர் தர்மலிங்கம் உள்ளிட்ட கழக நிர்வாகிகள் பலர் இதில் கலந்து கொண்டனர். கடலூர் மேற்கு மாவட்டம் காட்டுமன்னார்கோவில் சட்டமன்ற தொகுதிக்கு உட்பட்ட பகுதியில் கடலூர் மேற்கு மாவட்ட செயலாளர் திரு கே எஸ் கே பாலமுருகன் தலைமையில் எலரி கிராமத்தைச் சேர்ந்த தமிழக மக்கள் ஜனநாயக கட்சியினர் நூற்றுக்கும் மேற்பட்ட இஸ்லாமியர்கள் மற்றும் மாற்றுக் கட்சியினர் கழகத்தில் தங்களை இணைத்துக் கொண்டனர். இந்நிகழ்ச்சியில் சிதம்பரம் நாடாளுமன்ற தொகுதி வேட்பாளர் திரு ஏ இளவரசன் மற்றும் கழக நிர்வாகிகள், தொண்டர்கள் பலர் உடனிருந்தனர். நெல்லை மாநகர் மாவட்ட Kazhagam சார்பில் நெல்லை சந்திப்பில் கழக நிர்வாகிகளின் ஆலோசனைக் கூட்டம் நடைபெற்றது. நாடாளுமன்ற தேர்தலில் போட்டியிடும் கழக வேட்பாளரை அதிகமான வாக்குகள் வித்தியாசத்தில் வெற்றி பெற தீவிர களப்பணியாற்றுவது என முடிவு செய்யப்பட்டது. நெல்லை மாநகர் மாவட்ட கழக செயலாளர் திரு கல்லூர் வேலாயுதம், மாநில அம்மா பேரவை இணைச் செயலாளர் திரு பரமசிவ ஐயப்பன் உள்ளிட்ட ஏராளமான கழக நிர்வாகிகள் கலந்து கொண்டனர். கன்னியாகுமரி மாவட்டத்தில் அகஸ்தீஸ்வரம் உள்ளிட்ட பல்வேறு பகுதிகளில் இருந்து பெண்கள் உட்பட மாற்றுக் கட்சிகளைச் சேர்ந்த நூற்றுக்கும் மேற்பட்டோர் அம்மா மக்கள் முன்னேற்றக் கழகத்தில் தங்களை இணைத்துக் கொண்டனர். கிழக்கு மாவட்ட செயலாளர் திரு கே டி பச்சைமால், மாநில அம்மா பேரவை துணைச் செயலாளர் திரு லட்சுமணன், கிழக்கு மாவட்ட அவைத் தலைவர் திரு இமாம் பாதுஷா உள்ளிட்ட கழக நிர்வாகிகள் ஏராளமானோர் இந்த நிகழ்ச்சியில் கலந்து கொண்டனர்.